வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம். உங்க நலனை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க சொல்லலாம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் நடக்கும், நம்ம எப்படி இருந்தால் நல்லது, எப்படி இருக்கக்கூடாது, இன்றைய தினத்துக்கான அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, எல்லாத்தையுமே இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம முழுமையா நமது வீடியோவை பாருங்க. மேலும் நமது சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்க. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. இன்றைய தினம் ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க, புதன்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடங்க. மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய தினம் ஒரு வளர்பிறைங்க. இன்றைய தினத்திற்கான நமது ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலைகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் இரண்டாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதியான செவ்வாய் வலுவாக பதினோராம் இடத்தில் அமர்ந்துள்ளது. மேலும் உச்சம் பெற்றுள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களது காரிய தடைகள் அனைத்துமே விலகி சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு புதிய முயற்சிகளும் கை கொடுக்கும் என்பதால் நீங்கள் புதிய காரியங்களை அல்லது ஏற்கனவே தடைப்பட்ட காரியங்களை இன்றைய தினம் தாராளமாக முயற்சிகள் செய்யுங்கள். கண்டிப்பாக அனைத்து காரியங்களிலும் வெற்றிகளை நீங்கள் ஈட்டக்கூடிய ஒரு சிறந்த யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினம் நீங்கள் ஆரோக்கியத்தில் சற்று கூடுதலாக கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகும். இன்றைய தினம் உடல் நலத்திற்கு ஒவ்வாத உணவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க. இன்னைக்கு உங்க வீட்டுல மூத்தவர்களிடமிருந்து நீங்க பணத்தை எப்படி மிச்சப்படுத்துறதுங்கிறத ஆலோசனை நீங்கள் பெறலாம். அதன் மூலமா உங்க வாழ்க்கையில் ஒரு முக்கியமான இடம் அதுக்காக நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்களது வாழ்க்கையில கிடைக்குங்க. இன்றைய தினம் நியாயமாக இருக்க முயற்சி செய்யுங்கள். நீங்கள் நேசிக்கும் நபர்கள் மற்றும் உங்களது மீது அக்கறை காட்டும் நபர்கள் மீது இன்றைய தினம் நீங்கள் நியாயமாக நடந்து கொண்டால் சிறப்பான நல்ல பலன்களை இன்றைய தினம் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரிடமோ அல்லது இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் நண்பர்களிடமோ நீங்கள் நியாயமாக நடந்து கொண்டால் சிறப்பான நல்ல பலன்களை பெற முடியும். உங்களது காதல் வாழ்க்கை இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு நல்ல புனிதமானதாக மாற வாய்ப்புகள் உள்ளது. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் மற்றும் மன நிம்மதி ஏற்படக்கூடிய சிறந்த தினமாக இன்னைக்கு அமைய பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் கிரியேட்டிவ் விஷயங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைய பெறுவீர்கள். சில புதுசு புதுசான கிரியேட்டிவான விஷயங்களை நீங்க ஆர்வம் கொண்டிருப்பீங்க. அதை இன்னைக்கு நீங்க செஞ்சு மகிழ்வீங்க. ஏற்கனவே கிரியேட்டிவ் தொடர்பான வேலைகள் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் கலைஞர்களுக்கு மிகச்சிறந்த தனது திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை அள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுங்க. அதன் மூலமாக கண்டிப்பா இன்றைய தினம் மிகவும் ஒரு மகிழ்ச்சியான தினமா அமையும் பெறும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் திருப்தியான அளவுக்கு உங்களுக்கு வந்து சேர்றதுனால கண்டிப்பா உங்களுக்கு செலவுகள் நெருக்கடிகள் குறையுங்க. அதன் மூலமா உங்களுக்கு இன்றைய தினம் மன நிம்மதி ஏற்படுங்க. உங்களது குடும்பத்திலே நல்ல சம்பவங்கள் நடைபெறுவதற்கான ஒரு சுபகாரியம் நடைபெறுவதற்கான நல்ல அறிகுறிகள் இப்ப தோன்ற வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை உண்டு. இன்றைய தினம் தொழில் புரிபவர்களுக்கும் மற்றும் அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கும் மிகச்சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு ஏற்படுதுங்க.
இன்றைய தினம் உங்களது கருத்துக்களை யாராவது ஒத்துக்காம இருந்தாங்கன்னு வைங்களேன், நீண்ட நாளா உங்களது கருத்துக்களை ஒத்துக்காதவங்க கூட இப்ப நீங்க சொல்றதுதான் கரெக்ட், நீங்க அப்பயே சொன்னீங்க, நான் தான் கேட்காம போயிட்டேன், இப்பதாங்க புரியுது அப்படின்னு ஒத்துக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உங்களது கருத்தில் உள்ள உண்மைகளை அவர்கள் புரிந்து கொள்வதால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பா இன்னைக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் பிரவுன் மற்றும் கிரேங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் ஏழுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு உடன் பிறந்தவர்கள் மூலமாகவும் நல்ல நன்மைகள் உண்டுங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக கண்டிப்பா இன்னைக்கு ஏற்படுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு திருமணமானவர்களுக்கு இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாகவே அமையுங்க. இன்றைய தினம் இந்த திருமணமான இல்லத்தரசிகள் தங்களது வீட்டில் மனதிற்கு பிடித்த திரைப்படங்களை பார்க்க பார்த்து மகிழக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை அமைந்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கையில் உங்களது வாழ்க்கை துணையின் மீது நீங்கள் இன்னொரு முறை காதல் வயப்படக்கூடிய ஒரு சிறந்த தினமாக, ஒரு ரொமான்டிக்கான தினமாக அமையப்பெறும் என்று சொல்லலாங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாகவும் மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்களது உள்ளுணர்வு மூலமாக, புதிய சிந்தனைகள் மூலமாக நீங்கள் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். அது உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாகவே அமைய வாய்ப்புகள் உள்ளது. எனவே இன்றைய தினம் அதன் மூலமாகவும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். ஏதாவது போட்டி பொறாமைகள் உங்களுக்கு எதிராக இன்னைக்கு இருந்தால் நீங்க தான் ஜெயிப்பீங்க. குறிப்பா வியாபாரத்துல இருக்கிற போட்டிகளை நீங்க இன்னைக்கு திறம்பட சமாளிப்பீங்க. உங்களுடைய ஆப்போனண்ட் தோத்து போயிட்டு மனம் உடையக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வெற்றிகள் இன்றைய தினம் சிறப்பாக நீங்க போட்டிகளை சமாளித்து வெற்றிகளை பெறுவீங்க. இதன் மூலமா உங்களுக்கு கண்டிப்பா மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. நமது மீனராசி அன்பர்களே, நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் மீது அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனடியாக கிடைக்க நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா, பெல் பட்டன் அழுத்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அது நடக்கும். இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உங்களது உத்தியோகத்துல, அலுவலகத்துல நீங்கள் எதிர்பார்த்த சில இடமாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. சில டிரான்ஸ்ஃபர்ஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மனமகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுங்க. மேலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் குறையிற அளவுக்கு உங்களுக்கு தனவரவுகள் மேம்படுத்தி காணப்படுங்க. பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு அருமையான தினமா அமைய பெறுவீங்க. இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வியாபாரத்துல உங்களுடைய திறமைகளை நீங்க கண்டிப்பா வெளிப்படுத்துவீங்க. ஏதாவது போட்டி பொறாமைகள் உங்களது வியாபாரத்தில் இருந்தால் அதை சமாளித்து வெற்றிகரமாக நீங்கள் ஜெயிப்பீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரத்தில் மன நிம்மதி மற்றும் மன ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை கண்டிப்பா ஏற்படுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் மகிழ்ச்சியான ஒரு தினமா அமையப்பெறுவீங்க. உங்களுக்கு உணர் உள்ளுணர்வுகள் என்ன சொல்லுதோ அதை இன்னைக்கு செய்வீங்க. அதன் மூலமா புதிய புதிய முடிவுகள் இன்னைக்கு நீங்க எடுப்பீங்க. அதன் மூலமா உங்களுக்கு கண்டிப்பா வெற்றிகரமான ஒரு நாள்னு சொல்லலாங்க. உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பா இன்னைக்கு அதிகரிக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாக கைகூட இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை நிலவக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. பொதுவாகவே இன்னைக்கு ஒரு செல்வ செழிப்பான நாள்னு சொல்லலாங்க. நீங்க விலையுயர்ந்த சில வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய அளவிற்கு நமது மீனராசி அன்பர்கள் இன்றைய தினம் நல்ல ஒரு வசதி வாய்ப்புகளை பெறுவார்கள்.
இன்றைய தினம் மீனராசி அன்பர்கள் ஆடம்பரமாக செலவு செய்யக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு நிதி நிலைமை மேம்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பாக இன்னைக்கு ஒரு செல்வ செழிப்பான நாளுங்க. வருமானம் கண்டிப்பாக அதிகரிக்கும். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டிவிட்டு சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் தட்டி விடுங்க. பிடிக்கலைனாலும் நோ ப்ராப்ளம். என்ன பிடிக்கலன்னு நீங்கள் எங்களுக்கு தெரிவிச்சிங்கன்னா உங்கள் மதிப்புமிக்க அந்த கருத்துக்கள் மூலமாக நாங்கள் நமது வீடியோவை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவியாக இருக்கும். மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.